நாங்க எந்த ரிசர்வேஷனும் வரலன்றார். அது அந்த வாய். இன்னொரு வாய் என்ன சொல்லுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நான் ஐபிஎஸ் ஆக தேர்வு பெற்றேன், ஓபிசி கேட்டகரியில் என்னை தேர்வு கொடுத்தாங்க. என்னையா அது, ஒரு நாள் ரிசர்வேஷன்ல வரலன்ற, எனக்கு இடஒதுக்கீடு தேவையில்லைன்ற, இன்னொரு நாள் இடஒதுக்கீடு இல்லை. பொய், வாயை திறந்தா பொய். உங்க மோடி வந்து எடுப்பவர், எங்களுடைய முதலமைச்சர் கொடுப்பவர். எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்கான தேர்தல். தமிழ்நாட்டு வரி பணத்தை மோடி திருடி கொள்ளுகிறார், எடுத்துக் கொள்ளுகிறார். நானா சொல்றேன், இதை கிராமத்தில் இருக்கிறவங்க சொல்றாங்க. ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் திறமையாக ஆட்சி செய்து மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலைய உன்னுடைய தொகுதியில வந்து சொல்ற வெஜ் பேங்க்னு ஒண்ணு சொல்றாங்க. அப்படின்னா உனக்கு அர்த்தம் தெரியுமா? பத்திரிகையாளர்லாம் இருக்காங்க, நாளைக்கு கேளுங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பேசினாரு, வெஜ் பேங்க் அது என்னவோ அது என்ன? மக்கள் தயாராகிவிட்டார்கள். coimbatore என்பது ஒரு சிறப்பு தொகுதி. நம்முடைய வேட்பாளர் ராஜ்குமார் அவர்கள் அமைதி புயலாக இருந்தார். இந்த பாசிச சக்திகளை அகற்றுவதற்காக பாராளுமன்றத்தில் சூறாவளி புயலாக மாறப்போகிறார். நம்முடைய அருமை சகோதரர் தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு டி ஆர் பி ராஜா அவர்கள் பதவி ஏற்றதிலிருந்து தமிழகத்தில் எப்படிப்பட்ட தொழில் புரட்சி நடக்கிறது என்பதை நாடறியும். மாண்புமிகு முதலமைச்சரோடு ஜப்பான் போன்ற வெளிநாடு பயணங்களுக்கெல்லாம் சென்று அந்நிய முதலீடுகளை ஈர்த்து வந்த பெருமை தமிழ்நாட்டுக்கு சேரும். அதை செய்து முடித்தவர் மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நம்முடைய தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள். ஒரு இளைஞர், யாரை இந்த மாவட்டத்தில் தேர்தல் பணிக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அனுப்பியிருக்கிறார் என்றால், வென்று வா என்றால் வேரோடு வெட்டி வருபவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள். நம்பிக்கையோடு ஒப்படைத்திருக்கிறார். சிறிய வயதிலிருந்தே அவர் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறது. அவருடைய தந்தை எனக்கு பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர். இந்த வயதிலும் ஆறு மணி என்றால் ஐந்து ஐம்பதுக்கு திருப்பெருந்தூர் தொகுதியிலே உட்கார்ந்திருப்பார். இந்த நாட்டின் தேசத்தின் மிகப்பெரிய ஜனநாயகவாதி, மூத்த தலைவர். இரண்டு நாட்கள் அவர்களுக்காக வாக்கு சேகரித்து விட்டு எங்களுடைய தேர்தல் பரப்புரை பயணத்தை இன்று கோயம்புத்தூரில் முடிக்கிறோம். எதற்காக ராஜ்குமார் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும்? உதயசூரியன் சின்னத்தில ஜனநாயகமா சர்வதிகாரமா? இந்த தேசத்தில் ஜனநாயகம் நிலைத்திருக்க வேண்டுமா, சர்வதிகாரம் கைப்பற்ற வேண்டுமா? ரெண்டு செய்தி தான் அந்த நாட்டில் இருக்கிற கேள்வி. ஜனநாயகத்தை வீழ்த்துவதற்கு ஒரு பாசிச சக்தி முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த பாசிச சக்தியுடைய தொங்கு சதைத்தான் கோயம்புத்தூரில் நமக்கு எதிராக நிற்கிறது. விஷ ஜந்துக்கள் எப்பொழுது ஜாதி மோதல் மத மோதல் வந்தது? இந்த ஆர் எஸ் எஸ் என்ற பாசிச அமைப்பு வருவதற்கு முன்பு இந்த தேசம் அமைதி பூங்காவாக இருந்தது. எங்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் போகிறதோ, அதனுடைய முகமூடியா இருக்கிற பாஜக செல்கிறதோ, அங்கெல்லாம் மத கலவரம் நடக்கும், அங்கெல்லாம் சாதி கலவரம் நடக்கும். அமைதி பூங்காவான தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்ற துடித்துக் கொண்டிருப்பவர்கள் யார்? இன்னும் பாசிச விஷத்தை விதைப்பவர்கள் யார்? ஜனநாயகம் வெல்ல வேண்டும், பாசிசம் அழிய வேண்டும். அதற்காக உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். மோடி பத்தாண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதி என்னென்ன? பதினைந்து லட்சம் ஒரு ஒரு வாக்காளருக்கும், இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைப்பு, இந்திய பொருளாதாரம் அமெரிக்க பொருளாதாரத்துக்கு நிகரான பொருளாதாரமாக மாற்றுவேன், கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி இருபது ரூபாய் விற்கும் பொழுது பாதியாக குறைப்பேன்னார். ஆயிரம் ரூபாய் எட்டி இருக்கு. சொன்னாரா இல்லையா? யாராவது அந்த கட்சியில நாங்க சொன்னோம் நிறைவேற்ற முடியவில்லை, மன்னிப்பு கேட்கிறோம் என்னைக்காவது சொன்னாங்களா? ஆனா நம்முடைய ஆட்சி நடக்கிறது இங்க மக்கள் ஆட்சி. நம்முடைய தளபதி முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை இரண்டு ஆண்டுகளில் எண்பது விழுக்காடை நிறைவேற்றியிருக்கிறார். ஒரு மன்னன், ஒரு அரசன் எப்படி வாழ்ந்தான் என்று சங்க இலக்கியத்தில் நாம் படித்திருக்கிறோம். மக்களுடைய மனசாட்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி மக்கள் மனசாட்சியாக வாழ்கின்றவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்கள். சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினார். எப்படி நிறைவேற்றினார்? ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் ஒரு வருடம் கொரோனா பெருந்தொற்று, அதை சமாளித்தார். மிகப்பெரிய நூறாண்டுகள் காணாத மழை, வெள்ளப்பெருக்கு, அதையும் சமாளித்தார். இதற்கு இடையில ஆட்சி பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி ஒப்படைக்கும் பொழுது கஜானா காலி, நிதி மேலாண்மை என்னன்னு தெரியாது.
நிதி சேதாரம் அடைய செய்தார்கள். ஆனால் நிதி மேலாண்மையை மாண்புமிகு முதலமைச்சர் இந்தியாவிற்கு வழிகாட்டும் விதமாக என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அதையெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறார். மோடி அவர்களை நீங்க நேரா வந்து எங்க முதலமைச்சர் தளபதி கிட்ட வந்து பாலபாடம் எடுத்துட்டு போயிடுங்க. ஒரு ஆட்சின்னா எப்படி இருக்கணும், ஒரு ஆட்சி எப்படி நடக்கணும்னு அவர்கிட்ட வந்து நீங்க வகுப்பு எடுக்க சொல்ற எடுப்பார். அது மட்டும் கிடையாது, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பாஜக மோடி, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய முதல்வர். அது மட்டும் இல்லைங்க, கொடுக்காத வாக்குறுதிகள் எந்த இடத்திலையும் கொரோனா பெருந்தொற்று வந்தபோது நம்முடைய குழந்தைகள் படிப்பை பாதியில் நிறுத்தக்கூடாது, கல்வியில முன்னேற்றம் வர வேண்டும், அந்த அடிப்படையில எண்ணும் எழுத்தும் கொண்டு வந்தார். இல்லம் தேடி கல்வி. நம்முடைய தாய்மார்கள் பெரியவர்கள்லாம் கொரோனா பெருந்தொற்றுல வீட்டில முடங்கிவிடக் கூடாது, மக்களை தேடி மருத்துவம். நான் மட்டும் முதல்வனாக இருந்தா போதாது, ஒரு ஒரு வீட்டிலும் ஒருவன் முதல்வராக இருக்க வேண்டும். நான் முதல்வன் திட்டம். நம்முடைய பெண்கள் கல்வியில முன்னேற வேண்டும். பெண்கள் கல்வி முன்னேற்றத்தாம் ஒரு நாட்டினுடைய தலை நிமிர்வு என்று நினைத்து புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தார். கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய். எங்கு பார்த்தாலும் coimbatore பகுதியில தேசிய நெடுஞ்சாலையில மாநில நெடுஞ்சாலையில குலையுயிரும் குத்துயிருமாக உயிருக்கு போராடி கொண்டிருப்பார்கள் விபத்தில. இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி என்று கொண்டு வந்தார். நமக்கெல்லாம் என்ன பெருமை என்றால், எந்த மாநிலத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் எந்த நாட்டில் பிறந்தவனாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் விபத்து என்றால் நான் இருக்கிறேன் என்று இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு கொண்டு வந்து உயிர்களை காப்பாற்றினார். இந்தியாவில உயிரிழப்பு தமிழ்நாட்டில் இந்த திட்டத்திற்கு பிறகு பாதியாக குறைந்திருக்கிறது. இதுதானே ஆட்சி. சொன்னதையும் செய்திருக்கிறார், சொல்லாததையும் இந்த நாட்டுக்கு கொடையாக வழங்கியிருக்கிறார் எங்களுடைய முதலமைச்சர். மோடியால சொல்ல முடியுமா? மோடியோட தொங்கு சேதை ஒண்ணு வாயாடிட்டு இருக்கு, அதை வந்து பேச சொல்லுங்க. வாயை திறந்தா பொய், வாயை திறந்தா பித்தலாட்டம், உண்மையே பேச தெரியாதவர்கள் அந்த கட்சியில இருக்காங்க. தமிழ்நாட்டின் உரிமையை பறித்தவர் மோடி, தமிழ்நாட்டு உரிமையை பறிப்பதற்கு துணை போனவர் எடப்பாடி. ரெண்டு பேரையும் மன்னிக்க கூடாது. செட்டில்மெண்ட் அவங்களுக்குள்ளேயே. ஈரோடுல காலையில பரப்புரை செய்யும் போது எல்லாம் சொல்றாங்க, சார் செட்டில் ஆயிடுச்சு சார், பாஜகவுக்கு போட்டாலும் ஒண்ணுதான், அதிமுகவுக்கு போட்டாலும் ஒண்ணுதான், தாமரையும் இலையும் உரசி கொண்டு இருக்கிறது இங்க. நான் இந்த தொகுதியை ஒண்ணு விட்டு கொடுக்கிறேன், எனக்கு நீ அந்த தொகுதியை விட்டு கொடுங்க என்று பண்டமாற்ற முறையை எடப்பாடியும் மோடியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏமாந்து விடக்கூடாது. இந்த நாட்டை காப்பாற்றுகின்ற பொறுமை, பெருமை அனைத்தும் நம் மக்களுக்கு இருக்கிறது. இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தல் என்பது ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டிய தேர்தல்.
இந்த தேர்தல் என்பது பாசிச சக்திகளை விரட்டப் போகின்ற தேர்தல். ஆகவே என் அருமை பெரியவர்களை, தாய்மார்களை, இந்த நாட்டிற்காக ஆட்சி செய்கிறாரா மோடி என்றால் இல்லை. அறுநூத்தி ஒன்பதாவது இடத்தில் அவருடைய நண்பர் அதானி அவர்கள் பத்தாண்டுகளுக்கு முன்பு பணக்காரராக இருந்தார் உலக அளவில். இப்பொழுது மோடி ஆட்சியில பதிமூணாவது இடத்தில் இருக்கிறார். எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள். எங்கிருந்து வருகிறது இந்த போதைப் பொருட்கள் எல்லாம்? பாஜக தலைவர்களுக்கு தெரியாதா? மோடி தன்னுடைய ஐபி, ரா போன்ற அமைப்புகளை, உளவு அமைப்புகளை வைத்திருக்கிறாரா? கட்டுப்படுத்த முடியாதா? துறை குஜராத்தில் இருக்கிற கான்லா துறைமுகம், குஜராத்தில் இருக்கிற துறைமுகத்தில் இருந்து கிருஷ்ணாம்பட்டின துறைமுகம், இந்த ரெண்டு துறைமுகம் யாருடைய துறைமுகம், யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? இங்கிருந்து ஏற்றுமதி பண்றாங்க, இறக்குமதி பண்றாங்க. இந்த நாட்டை குட்டிச்சவராவதற்காக பாஜக துடித்துக் கொண்டிருக்கிறது. என் அருமை பெரியவர்களை, தாய்மார்களை, இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற ஒவ்வொரு பெருமையும் coimbatore மக்களிடம் இருக்கிறது. கலவர பூமியாக மாற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் நாம் இடம் கொடுக்க கூடாது. இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும். அந்த கடமையும் பொறுப்பும் நம்மிடம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். யாருக்காக ஆட்சி இது? எதற்கான ஆட்சி? எல்லா தரப்புக்குமான ஆட்சி என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் எல்லா தரப்புக்குமான ஆட்சி இங்க நடக்கிறதா? மகாத்மா காந்தியடிகள் வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொன்னாரே, அதை ஒருபோதும் மோடியும் மோடியை சார்ந்தவர்களும் கடைபிடிக்கிறார்களா? அன்னை இந்திரா காந்தி அவர்கள், இவர் ஒரு வாயை திறக்கிறார் அண்ணாமலை, இந்த இடத்துல சொன்னாதான் சரியா இருக்கும். உன்ன மாதிரி முட்டாள் நான் உலகத்திலேயே பார்க்கல. உன்ன மாதிரி ஒரு படிச்ச முட்டாள். ஒருத்தர் கூட சொன்னார், என்னென்ன போய் பாருங்க, நான் வந்து பிஎஸ்ஜி காலேஜில் படித்தேன். பிஎஸ்ஜி காலேஜில் படிக்கும் போது என் மனைவி என்னை விட ஒரு வருஷம் ஜூனியரு. ஆனால் நாங்கள் வந்து திருமணம் பண்ணிட்டோம், நாங்கள் எந்த ரிசர்வேஷனும் வரலன்றார். அது அந்த வாய். இன்னொரு வாய் நான் சொல்லுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நான் ஐபிஎஸ் ஆக தேர்வு பெற்றேன். ஓபிசி கேட்டகரியில் என்னை தேர்வு கொடுத்தாங்க. என்னையா அது, ஒரு நாள் ரிசர்வேஷன்ல வரலன்ற, எனக்கு இடஒதுக்கீடு தேவையில்லைன்ற, இன்னொரு நாள் இடஒதுக்கீடு இல்லை. பொய், வாயை திறந்தா பொய். இப்ப புதுசா கச்சத்தீவு நூறு முறை மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது பேசிட்டார். ஏங்க, கச்சத்தீவை பத்தி அண்ணாமலை அவர்களை சவால் விட்டு சொல்றேன், வா பேசுவோம் ரெண்டு பேரும். பல முறை சொல்லியிருக்கோம். உங்க மோடி வந்து எடுப்பவர், எங்களுடைய முதலமைச்சர் கொடுப்பவர். எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்கான தேர்தல்.
தமிழ்நாட்டு வரி பணத்தை மோடி திருடி கொள்ளுகிறார், எடுத்துக் கொள்ளுகிறார். நானா சொல்றேன், இதை கிராமத்தில் இருக்கிறவங்க சொல்றாங்க. ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் திறமையாக ஆட்சி செய்து மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான தேர்தல், பாசிசத்திற்கும் ஜனநாயகத்துக்குமான தேர்தல். இந்த தேர்தல் இந்த தேசத்தின் மிக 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 முக்கியமான தேர்தல். அண்ணாமலைய உன்னுடைய தொகுதியில வந்து சொல்றேன், வெஜ் பேங்க்னு ஒண்ணு சொல்றாங்க. அப்படின்னா உனக்கு அர்த்தம் தெரியுமா? பத்திரிகையாளர்லாம் இருக்காங்க, நாளைக்கு கேளுங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பேசினாரு, வெஜ் பேங்க் அது என்னவோ அது என்ன, அந்த வெஜ் பேங்குடைய ஒப்பந்தம் என்ன? அன்னை இந்திரா காந்தியை பார்த்து கேட்கிறார்கள், கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்து விட்டார். அந்த அம்மா ஒரு ஒரு அடியும் எடுத்து வைக்கும் போது இந்த தேச நலனுக்காகவும் இந்த நாட்டுடைய முன்னேற்றத்துக்காகவும் வாழ்ந்தவர், இந்த தேசத்திற்காக தன்னுயிரை நீத்த தியாக தலைவி, இரும்பு பெண்மணி என்ற உலக தலைவர்களால் அழைக்கப்பட்டவர். அவரை பார்த்து நேத்துக்கு முளைச்ச அண்ணாமலையும் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டத்தால பிரதமராக உட்கார்ந்திருக்க மோடியும் கிண்டல் அடிக்கிறாங்க, கேலி பேசுறாங்க. இதை யாராவது சகித்துக் கொள்வார்களா? வெஜ் பேங்க்னா என்ன? அந்த கடல் அமைப்பு, கடல் மேலாண்மை என்ன என்ன கனிம மேலாண்மை என்ன? இதெல்லாம் படிக்க சொல்லுங்க, புத்தகம் வாங்கி கொடுக்குறேன் நாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. ரெண்டு ஒப்பந்தம், கச்சத்தீவுக்கு ஒரு ஒப்பந்தம், வெஜ் பேங்குக்கு ஒரு ஒப்பந்தம். முதல்ல நீ போய் படி. நான் தான் சொல்றேன், ஆட்சியே நடத்த தெரியாத மோடி எங்க முதலமைச்சர்கிட்ட வந்து பாடம் படின்றோம். கச்சத்தீவை பத்தி தெரியாத அண்ணாமலை என்கிட்ட வா, நான் சொல்லி கொடுக்குறேன் கச்சத்தீவுன்னா என்ன. இந்திரா காந்தி எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி, எவ்வளவு பெரிய கனவு காண்டிருக்காங்க இந்த தேசத்தை வல்லரசாக்கணும்னு. அவங்க போட்ட அந்த வெஜ் ஒப்பந்தம் தான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி உங்க தலைவர் மோடி அவர்கள் எண்ணெய் வளம் குவிந்திருக்கிறது, கன்னியாகுமரியிலிருந்து ஐம்பது மைல், கொழும்புல இருந்து நூத்தி ஐம்பது மைல், இதுக்கு இடையில இந்தியா எல்லையில உலகத்துல இல்லாத கனிம வளங்கள், கடல் வளங்கள் எல்லா மேலாண்மையும் இருக்கு, உலகத்திலேயே இல்லாத சொத்துக்கள் பூமி கடையில இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்களே, உங்களை எச்சரிக்கிறேன். யாரை உன்னாலும் எது வேணாலும் பேச முடியுமா? அன்னை இந்திரா காந்தி யார் அவங்க? இந்த நாட்டிற்காக தியாகம் செய்தவர். அவருடைய தந்தை பத்தாண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்தவர். நான் இன்னும் பேசினா அது கொச்சையா போயிடும். நாவடக்கத்தோடு பேசுகிறேன். ஜவஹர்லால் நேரு அவர்கள் படிக்கும் பொழுது லண்டனில கல்லூரியில ரோல்ஸ் ராய் கார், நான்கு வாயில்கள், நான்கு கேட்லயே ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிற்கும். அவருடைய தந்தை மோதிலால் நேரு எடுத்தது என்னுடைய மகனுடைய துணியை கப்பலிலே அனுப்பி லண்டனிலே சலவை செய்து கொண்டு வருபவர். அப்படிப்பட்ட குடும்பத்தை போயிட்டு விட்டு கொடுத்துட்டாங்க, தாரை வாத்துட்டாங்க. இந்த தேசத்திற்காக வாழ்கின்ற ஒரு குடும்பம் இருக்கின்ற நாள் அது எங்களுடைய இந்திரா காந்தி குடும்பம் என்பதை மறந்துவிடக் கூடாது அண்ணாமலை அவர்களே.
எச்சரிக்கிறோம். யாரை வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைத்து விடாதீர்கள். ஒரு ஒருவரும் அன்னை இந்திரா காந்தியுடைய தியாக வேள்வியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசத்திற்காக தியாகம் செய்த குடும்பம் அது. நேற்றுக்கு காத்தால வந்துட்டு நீ எதுக்காக ராஜினாமா பண்ண, கர்நாடகாவில் இதெல்லாம் எடுப்போம் நாங்க, அப்புறம் நீ எதுக்காக இந்த கட்சியில சேர்ந்திருக்குன்னு எடுப்போம், எத்தனை முறை உண்மைக்கு புறம்பாக பேசுகிறீங்கன்னு எடுப்போம். நாகரிகமா சொல்ற, நாவடக்கத்தோடு பேச கற்றுக்கொள்ளுங்கள், உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி, நாற்பது ஆண்டுகளாக உன்னுடைய கட்சி தேசிய கொடியே உன் அலுவலகத்துல ஏத்தல, புறக்கணிச்சிங்க. தேசத்துக்கு துரோகம் செய்தவர் ஜீன், உன்னுடைய ஜீன். எங்க ஜீன் எப்படின்னா, இந்த தேசத்திற்கு விடுதலை வாங்கி கொடுத்தவர்கள், தன்னுயிரை நீத்தவர்கள் எங்களுடைய மூதாதையர்கள். உன் மூதாதையருக்கும் எங்க மூதாதையருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆகவே coimbatore நாடாளுமன்ற வாக்காளர் பெறக்கூடிய மக்களை சரியான பாடம் புகட்ட வேண்டும். இந்த பிரிவினைவாதிகளை, பிரிவினை சக்திகளை, பாசிச சக்திகளை நாம் தோற்கடிக்க வேண்டும். எடப்பாடியும் மோடி அணியும் டெபாசிட் வாங்கக்கூடாது. கடந்த தேர்தலிலே வெற்றி பெற்ற வாக்குகளை விட இரண்டு மடங்கு வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும். கோயம்புத்தூரில் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற வாக்குகளாக இருக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பேணி பாதுகாப்புகின்ற வாக்குகளாக மாற வேண்டும். தீப்பொறி புறப்படட்டும் கோயம்புத்தூரில, அனைத்தும் உதய சூரியன் சின்னமாக மாறட்டும் மாறட்டும் என்ற வெற்றி வெற்றி வேட்பாளரை வாழ்த்தி விடைபெறுகிறேன்.